கபடி நட்ட நடு சண்டரு நட்ட நடு சண்டரு நாடகம் பண்டரு கண்ணடி நக்கிற நாடகம் பண்டரு.
ஆ
அவன் இது நடு சென்டரு.
ஆ ஆ நடுக்கோடு நடுக்கோடு.
அது நடு சென்று கொரடு.
இது ஒரு சேசு போடுவேன்.
ஆ ஆ சேசுனா?
சேசு சேசு கோடு, சேசு கோடு போடுவேன்.
விட்டாதான் அவுட்
ஆ ஆ ஆ
அப்ப என்ன நபர்
இல்ல.
ஆ ஆ
நவருங்க, நவந்தில்லுங்க.
கம்மியா போடு.
அவர் ஹப் இல்லையா?
ஆ
இல்ல அவர் இப்படி. இது உங்க பக்கம் சேசு கோடு,
ஆமா.
நான் பொம்பளைங்க நிக்கிறது கம்மியா தான்
சரி போடு போடு போடு.
என் பக்கம் பாரு சேசு கோடு. அவர் ஹப்.
பார், போடுவோம் பார்.
சரி மந்திரியார, அது என்ன எங்க பக்கம் மட்டும் பக்கமா போட்டு உனக்கு மட்டும் அவ்வளோ தூரம் போட்டுருக்க?
ஓ, நீங்க காலை தூக்கி வச்சா கீச்சிக்கிட்டு போகணும்னு பயப்படுறீங்களா? பயப்படாதீங்க.
அதுக்கு சொல்லல, எங்களுக்கு மட்டும் பக்கத்துல போட்டிருக்க, உனக்கு தூரமா போட்டிருக்கே, அது என்ன அது ஓரம் தானே?
ரெடிக்கவா? எம்மா, உங்க பக்கம் வாக்கியா இருக்கு,
அது போட்டேன்.
ஆ ஆ
என் பக்கம் மோடு இருக்கு.
சரி, இப்ப இது என்ன கொரடு?
சேசு கோடு.
சென்ட்ரல் கொரடு.
இது சேசு கோடுக்கா?
ஆமா,
சென்ட்ரு
சென்ட்ரல் கொரடு.
அது சென்டர் கோடு,
சென்ட்ரு கோடு.
அதுக்கு அந்தாண்ட
அதுவும் சேசு கோடு.
சேசு கோடு, அதுவும் சேசு கோடு.
அந்தாண்ட
எத்தனை சேசு கோடு உனக்கு?
அப்ப இந்தாண்ட
இது இந்தாண்ட போடலாம் அவுட்டு, இந்தாண்ட போடலாம் அவுட்டு.
அவுட்டர் கோடு.
இது ஆப்போசிட் கொரடு, இந்தாண்ட என்ட்ரன்ஸ் கொரடு.
ஆமா ஆமா
அப்ப இதில் தாண்டி தான் போகக்கூடாது.
ஆமா.
ஆமா.
அடிச்சுமா பார்ப்போம்.
Ready, come on. கொட்டை கொல்லியில, கொட்டை கொல்லியில மத்தளக்காரா போயா குட்டி போட்டாடா, நான் பார்த்திருந்தேன்டா, எனக்கு பல்லு இல்லையாடா. தனி கொடுக்கப்பா, தனி கொடுப்பா, கைண்டப்பா கைண்டப்பா. Ready come on. Ready. Kabaddi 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 kabaddi. இந்த சபலாச்சி குடு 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 பஞ்சத்தை சொல்றேன் நான் வரல. சபலாச்சி குடு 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 குடு.
ஏய்
ஏக்கா
மூஞ்ச பாரு, என்ன
சரி, கபடி மூச்சு தான் விட்டுட்டல, என்ன அவுட்டு தான் நீ இப்ப?
மூச்சை விட்டா நீனா? இல்ல, நான் அவுட்டா நான் போறேன், நான் அவுட்டா நான் போறேன் போ.
ஏன் நீ என்ன சேஸ் கோடு சுட்டில?
இந்த மாதிரி சான்ஸ் எப்படி கிடைக்கும்?
அவுட்டானா போற?
என்ன சான்ஸ்?
அவன் இந்த துணியை லேசா பொட்ட புள்ள அப்படி இந்த தேர் திருநாள்ல எத்தனை பையன் நீங்க 10 நாளா அலைஞ்சிருப்பான்.
ஆ
லேசா அதை கட்டிட்டு போற துணி இப்படி தூக்குதுல்லா தூக்குதுல்லான்னு சொல்லி.
ஆ
இப்ப எது துணி சீலை கட்டுது? அல்ல பேடி சட்டை போட்டுக்குதாயா, நம்ம கூட துணியை தூக்க மாட்டேங்குது.
இது அதாவது பொம்மநாட்டு காலில் நல்லா முந்தானி சிக்கிக்கணும்னு தூக்கி பிடிக்கிறேன், நீ மாட்டு என்னமா சொல்ற?
எப்படி? சரிம்மா.
ஆ
இந்த விளையாட்டு வேண்டாம்.
அப்புறம் குந்திக்கிட்டு அடிக்கணுமா?
அழகா கும்மி அடிக்கணும். ஆஹா, தட்டிக்கா தட்டணும்.
ஓ, நீங்க அடிச்சு காட்டுங்க, நான் கத்துக்கிறேன்.
நீங்க கூட அடி.
Okay boss.
தந்தீனம் தந்தீனம்
ஏய் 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 வந்து போடு. குடுறா, மத்தளக்காரனை குடுறா. அந்த
சிவதானதீனம் தன்னான
பாதா
அம்மையால வேணுகோபாலனாடி குமியாடி
உண்மையால மாறியவனாடி குமியாடி
அம்மையால வேணுகோபாலனாடி குமியாடி
உண்மையால மாறியவனாடி குமியாடி
ஆடி குமியாடி காடி சிவபாதம் பாடி குமியாடி.
போடு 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 போடு.
மரத்து மலைக்குள்ளார ரெண்டு பேரை கிடந்து முடிக்குது பார்.
அந்த மரத்தை பறக்கிறது கொலைக்கிறது முளைக்குதுவா.
அடிக்கடி வீராயி அடிக்கடி வீராயி. பக்கு மரத்து மலைக்குள்ள ரெண்டு பத்தி கிடந்து முடிக்குது பார். அடிக்கடி வீராயி.
பங்கு மரத்தை
அக்கா.
அம்மா என்ன மூச்சு வாங்குது?
ஆ
அப்புறம் மூச்சு வாங்காம எப்படி விளையாடுறது?
என்ன?
எனக்கும் அப்படிதான் இப்ப வர வர மூச்சு வாங்குது. செத்த நேரம் கூட அடிக்க முடியல என்னால.
ஏன் எது அப்படி சொல்லு.
என்னால மூச்சு வாங்குதுவா.
மூச்சு வாங்காம எப்படி விளையாடுறது?
நீங்க இப்ப என்ன பண்ணீங்க? கும்மி அடிச்சீங்க.
ஆமா,
அப்புறம் இன்னும் ஒரு விளையாட்டு என்ன இருக்கு?
உனக்கு தெரியுமா வேற விளையாட்டு?
உனக்கு தெரிஞ்ச விளையாட்டு சொல்ல.
மூச்சு வாங்காம நின்றுக்கிட்டு,
ஏம்மா எப்படி
ஆ
மூச்சு வாங்காம நின்றுக்கிட்டு எப்படி விளையாடுறது?
மூச்சு வாங்காதே நின்றுக்கிட்டு எப்படி விளையாடுறது?
ஆ என்ன விளையாட்டு அப்படி விளையாடுறது?
நீ விளையாட்டு காட்டு மாஸ்டர்ல,
உனக்கு தெரியாது ஒண்ணு.
இல்ல எனக்கு தெரியாது.
நீ பள்ளிக்கூடத்துல போய் பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்க, விளையாட்டு கிளாஸ்லாம் போறேன், உனக்கு தெரியுமில்ல?
போனா டீச்சர்லாம் இல்லை அவங்கெல்லாம்.
அப்ப விளையாட்டு காட்டி தரோம்.
காட்டுங்க.
ஆ
நம்ம கை கோத்து பறப்போம்,
கை கோத்துக்கிட்டான்.
தும்பி பறப்போம்.
நானே டச் பண்ணால ஒரு டென்ஷன் பார்த்து நீ பொட்ட உள்ள
நீங்க இல்லைன்னா பாருங்க, ரெண்டு பேரும் பார்ப்போம்.
நீங்க பாருங்க, நான் பாக்குறேன் கீழே இருந்துக்கிட்டு.
ஆஹா, நீங்க தான் காட்டணும் உங்களுக்கு.
இல்ல வேணாம்மா, நீங்க பாருங்க. ஏன் கை மாதிரி சரியில்லை. இப்படி இப்படி மாதிரி காட்டு. ஒரு வாட்டி காட்டேன், ஒரு வாட்டி காட்டு.
மறந்தரவே வர வேணாமையா.
பொறுமையா அப்படி அதேதான் அதேதான்
வேணாமையா சிவா
ஐயா
நல்லா கட்டுக்கு நல்லா அழகா.
அப்படி அதேதான்.
வேணாமையா சிவா.
ஐயா
போட்டாரு.
ஐயோ அப்பா அப்பா அம்மா என்னம்மா நீங்க வர்ற?
பொம்மநாட்டு மேல கூட அந்த வீர பாரு,
சரி, உனக்கு ஒன்றும் அறிவு இருக்குதா இல்லையா?
இருக்கா இருக்குமா?
ஆ, எங்க இருக்கு?
உனக்கு அந்த உணர்ச்சி இருந்தா அந்த வார்த்தை எனக்கு கேட்க மாட்டேன்.
கொல்லியில இருக்குதான். அங்க கேட்டியா?
ஆ,
ஓ
கொல்லியில இருக்குங்கிறாரு. அது
சரியா சொன்னாரு, பாயிண்ட் பிடிச்சு.
ஆமா, வரப்பு மேல.
ஆமா.
ஏன்
அது முன்னே தெரியுது பக்குனே.
அடி முன்னே தருகிறது பின்ன தரந்தரமாய் பொண்ணு. அடி முக்கழ சக்கரை பண்ண, அடி முக்கழ சக்கரை பண்ண வாடி.
அடியே தங்கா,
அக்கா.
அன்னார் வனாந்தரத்துல வேட்டையாடி கலசோமா டேரக்குள்ள நித்திரையாகிறார்.
ஆமா.
இந்த நீர்தாந்த பூமி தாமரதடாகவும் ஒரே குளிர்காற்று வீசிக் கொண்டிருக்கிறது.
ஒரு வாட்டி கண்ணு 20 ரூபாய் போய் 20 காலில் விடணும்.
ஆமாக்கா.
நம்ம மந்திரியாரு நம்ம எல்லாம் செல்லாமாக விளையாடும் பொழுது இதோ பாருங்க,
ஆ.
மூளை மூளைக்கு யசுவாஞ்சி போட்டுருக்கானு.
ஏக்கா.
ஒரே ஒரு மாமரம் நிற்கிறது.
ஆமாக்கா.
மாமரத்துல இரண்டு கனியானது அற்புதமாக இருக்கிறது.
இருக்குது.
மந்திரியாரை கூப்பிட்டா குனிஞ்சாருன்னா ஏறி அறுத்துடலாம்.
ஆமாக்கா.
கூப்பிடுங்களா, மந்திரியார் அறுத்து கொடுப்பாரு.
மந்திரியார.
இல்ல கல்லு
அம்மா, ஒரே ஒரே ஊரில ஒரே ஒரே மாமரம், ஒரே ஒரே ஊரில ஒரே ஒரே மாமரம், ஒரே ஒரே மாமரத்துல ஒரே ஒரே மங்கள மாம்பழம் எனக்கு கொட்டை உனக்கு. இல்ல இல்ல இல்ல, பழம் உனக்கு, என் கொட்டை எனக்கு.
ஆ.
தேவகி ரோகிணி
மந்திரியார.
அவர் மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நீதானடி.
ஆ.
சேலத்து மாம்பழம் நீதானடி.
அடியே உன்னை நான் அப்படியே கடிச்சு தின்ன போறேன். ஒசர இருக்க என்னை எப்படி நான் கடிச்சே தின்ன போறேன். மாம்பழமா மாம்பழம் மல்கோவா மாம்பழம். தேவகி ரோகண்ணி என்ன சொல்றீங்க?
மந்திரியாரே.
மந்திரியாரே, அன்னார் வனாந்தரத்துல மிருகஜாதிகளை வேட்டையாடி கலசமா டேரக்குள்ள நித்திரையாகிறார்.
ஓ
ஆமா,
இந்த நீர்தாந்த பூமியும் தாமர தடாகமும் ஒரே குளிர்காற்று வீசி கொண்டிருக்கிற இடத்துல இதே ஒரே ஒரு மாமரம் நிற்கிறது.
அம்மா நாளைக்கு உனக்கு ஒரு ஊசி போடணுமாம்மா?
மந்திரியாரே, மந்திரியாரே, இதை பாருங்களேன்.
ஓ
ஐயோ, இங்க பாருங்களேன்,
என்னம்மா?
இங்க பாருங்களேன் இத.
இங்க பாரு
ஓ இப்படி இப்படி.
மந்திரியாரே, அதை பாருங்களேன்.
ஓ அழகா இருக்கு.
அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா தேவலான் இருக்குது. அப்படியே பார்த்துக்கிட்டு
மந்திரியாரே, அந்த ரெண்டு மாம்பழமும் எவ்வளவு அழகா இருக்கு, பாத்துக்கிட்டே நம்ம பாரு. அத நல்லா பாரேன், நல்லா பாருங்க, பாரேன்.
இந்த ரெண்டு மாம்பழத்தையும் பார்த்தா இது ரெண்டும் என்ன அழகா இருக்கு தெரியுமா? இது ரெண்டையும் பார்த்தா
அப்படியே
அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தா தேவலான் இருக்குது.
இத பார்த்துக்கிட்டே இருந்தா போதும்.
அப்படியே ரெண்டையும் அறுக்கணும்.
இது ரெண்டையா இருக்குது.
அப்படியே அரிஞ்சு சாப்பிட்டா,
மந்திரியாரே, அப்படியே பிடிச்சி ரெண்டையும் அரிஞ்சு எடுக்கணும் அப்படியே.
ஏ தென்னரசே ஏந்திரி ஆளு கொண்டா இருப்போம்.
ஆ
இது ரெட்டியா இருக்கணும்.
அப்படியே அரிஞ்சு சாப்பிட்டா, அப்படியே அரிஞ்சு சாப்பிட்டா தேவலாமா?
கத்தியால இதை கீத்து கீத்தா இது அஞ்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஓ இது ரெட்டியா இருக்கணும், இது ரெட்டியா இருக்கணும், இது ரெட்டியா இருக்கணும்.
ஏ இந்த பாரு, நான் என்ன சொன்ன, நீ எதை சொல்ற?
ஐயோ, அங்க பாருன்னா எங்க பாக்குற நீ?
கண்ணை கட்டு, கண்ணை கட்டு, கண்ணை கட்டு.
ஆ
அங்க பாரு, கண்ணை கட்டி விட்டா
கண்ணை கட்டி கையும் கட்டிவிட்டா.
எங்கேயும் பார்க்க மாட்டேன்ல.
ஆமா
மந்திரியார, இப்ப கையும் கண்ணையும் கட்டியாச்சு.
என்ன பண்றீங்க?
ஆமா.
அப்புறம் நீ எப்படி மாங்க நீ பார்த்தா இருக்க முடியும்?
நீங்க தாம்மா பண்றீங்க.
நீ குனி தங்க சேரி எடுத்து போடுவா.
நான் எப்படி
யா
ஏடி கண்ணை அவுத்துடுறி,
இந்த மாம்பழத்தை அறுப்பதற்கும் எடுப்பதற்கும் நமக்கு சக்தி இல்லம்மா.
இரு இரு, அவுத்து இரு. ஆ ஆ
அண்ணாவே வந்தன் பொன்னான முகத்தை கண்ணால காண்பத போல உங்கள் அழகான வாயால் சுவையான தமிழை செவியால கேட்பத போ. Hello hello hello. 67 ஆட்சியை பிடித்து அதுக்குள் மறந்திரண்ணாம் எங்களை அலைய வைத்து தந்தாய் என்ன. பாடுங்க, நீங்களும் பாடுங்க.
உரல விட்டு வர்றா.
காஞ்சியில் பிறந்து கடமையில் வளர்ந்து கல்லறைக்குள் சென்றீரண்ணா எங்களை கண்கலங்க வைத்தாய் அண்ணா.
சேவகி ரோகண்ணி,
மந்திரியாரு
வந்துட்டாரு.
இந்த மாம்பழத்தை அறுப்பதற்கும் எடுப்பதற்கும் நமக்கு சக்தி போதாது.
ஆ ஆ
இந்த தமிழ்நாட்டு மக்களை காப்பாற்றின 1967ல தமிழகத்தை ஓராண்டு காலம் ஆண்டவர் யாரு?
ஆ
அண்ணா
அறிஞர் அண்ணாதுரை, பேரறிஞர் அண்ணா.
பேரறிஞர் அண்ணா. அண்ணா
அண்ணாதுரைக்கு சமமானவர் யார் நமக்கு?
நம்ம அண்ணன், எங்களுடைய அண்ணன்.
1000 சிம படிச்ச கம்ச மகாராஜன்.
ஆமா.
நான் போய் அண்ணன் கிட்ட சொல்லுவோம், அவர் அறுத்து கொடுப்பார்.
ஆ ஆ
அவர் அறுத்து கொடுக்க மறுத்தால் இல்ல.
கல்லெடுத்து அடிப்போம்.
இந்த சின்ன அண்ணன்
தடியால் அடிக்குமா?
ஆ
சத்தியமா தெத்தேரி மாரியா சாச்சா சொல்றேன், நான் சாகு வரை நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைக்கு நான் மாற மாட்டேன்.
ஆ ஆ ஆ.
உங்களுக்காக நான் காத்திருப்பேன்.
அப்படி அர்த்தம்.
பயப்பட நான் தரேன் வாங்க. அண்ணா
அண்ணா இங்க வாங்க அண்ணா.
தங்கமார்களே, ஏமா ஏமா,
அண்ணா அதை பாருங்க அண்ணா. அண்ணா அண்ணா அதை பாருங்க அண்ணா.
என்ன
இங்க பாருங்கண்ணா.
அண்ணா அண்ணா இது அண்ணா
வா, நாத்தனா கொடுக்குறா.
இது அதிசயமோ தோணுதம். அந்த மரத்தில் ரெண்டு அந்த மரத்தில் ரெண்டு மாங்கானி இருக்குதா.
அந்த மரத்தில் ரெண்டு
அருந்து கொடுங்க
மாங்கனி அறுத்து போ.
இந்த அடியான் பதிய திறம். அண்ணா
தங்கமார்களே,
ஆ
ஓங்கி வளர்ந்த இந்த உயர்ந்தமாம் கிளையில் அண்ணா
ஆ
தங்கமார்களே,
நீங்க வேட்டையாடி கலசோமா டேரக்குள்ள நித்திரையாக அந்த சமயத்திலே நாங்க சல்லாமாக விளையாடும் பொழுது
சரி,
ஆ
இதே ஒரே ஒரு மாமரம் நிற்கிறது. இந்த மாமரத்துல ரெண்டு கனியானது இருக்கிறது. அது அறுத்து கொடுத்தீங்க நான் சாப்பிட்டு பசி தெரிந்து உங்களோட வடமூர் ஆர்பட்டணம் வரமுன்னா.
பசி ஆர்வம் அண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா.
ஏமா, தண்ணீர் தாகத்தில் தாகபானம் தீர்த்து விட்டு மாஞ்சோலைக்கு கீழே விளையாடி கொண்டு இருந்தீர்களே, மாஞ்சோலையில் மாங்கனியை கண்டு அண்ணா பசி அதிகமா இருக்கு, இந்த கனியை அறுத்து கொடுங்கடா, நான் சாப்பிட்டு பசியாறணும் அப்படின்னு கேட்கறீங்க.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமாண்ணா.
கனியை தானே பாத்தீங்க. மாமரத்தை நான்கு பக்கமும் நல்லா பாருங்க எப்படி இருக்குன்னு.
அதை யாரு எங்க பொட்டை புள்ளுக்கு அந்த புத்தி வராதுங்க. கள்ளத்திருக்க பொறமாக்க வளைய விற்குது, மணி விற்குது, ஏறி பின்ன எனக்கு பின்ன விற்குது, அதான் ஓட முடிஞ்சு பக்கத்துல வைப்பிரி கொள்ளக்காரன் ஒரு ரவுடி பல்வா நிற்கிறான்னு அதை பார்க்க போது
அது சரி, பார்க்காது. இருந்தாலும் தங்கமார்களே, இந்த மாமரத்தை நான் பார்க்கும் சமீபத்தில் ஒரு பக்கம் ரெண்டு பழம், ஒரு பக்கம் ரெண்டு காய், ஒரு பக்கம் ரெண்டு பூவு, நான்கு பக்கமும் நான்கு வினோதமா இருக்கக்கூடிய இந்த மாங்கனிய, இந்த மாங்கனிய
ஆ ஆமா. ஆ ஆ
ஓடாத.
இப்படி நான்கு பக்கமும் நான்கு வினோதமா இருக்கக்கூடிய கனிய நீங்க கேக்குறீங்கன்னு நான் அறுத்து கொடுத்தா நமக்கு என்ன வரும் தெரியுமாமா?
ஆ ஆ என்னண்ணா வரும்?
என்னென்ன வரும்?
கனியை தீங்கு வரும், கனியை தீங்கு வரும். இந்த கனியை அறுத்தால் பல தீங்குகள் வந்து நமக்கு சம்போதிக்கும்.
ஆ
அண்ணா அண்ணா தீங்கு வரும் என்று சொன்னார், தீங்கு வரும் என்று சொன்னார். எங்க
எங்க
தங்கமார்களே,
இந்த வனாந்திரத்துல இந்த மாமரத்தினுடைய கனியானதை அறுத்து கொடுங்கன்ற உடனே இந்த மாமரத்தை நன்றாக சுத்தி பார்த்து விட்டு ஒரு புறம் ரெண்டு பூவு, ஒரு புறம் ரெண்டு பிஞ்சு, ஒரு புறம் ரெண்டு காய், ஒரு புறம் ரெண்டு கனியானது இருக்கிறது.
சரிதா சரிதா ஆமா,
இப்படி நான்கு புறமும் நான்கு வினோதமான மாங்கனிய அறுத்து கொடுத்தால் உங்களுக்கு தீங்கு வருங்கிறீங்க.
ஒட்டிக்காரனா அப்படி மத்தாக்காரனா அப்படி.
எங்களுக்கு வனாந்திரத்தில் ஏற்பட்ட பசி என்ன ஆகும் தெரியுமா?
சரிதா.
ஆனா தீருமா பசி எனக்கு? தீருமா பசி எனக்கு? அண்ணாவே, எங்க அதாவது எங்களுக்கு பசி தீராம உங்களோடு வரவே முடியாது.
பசியினால கனி அறுத்தால் தங்கமகளே.
தங்கமார்களே,
அண்ணா,
ஆ.
இந்த வனாந்தரத்துல மாஞ்சோலில் இருக்கக்கூடிய மாங்கனியை சாப்பிடக்கூடியது என்ன?
இந்த வனாந்தரத்துல அந்த மாங்கனியானதை சாப்பிட வேண்டியது அணில், பச்சி, குரங்கு, கிள்ளை, இப்படி பலவிதமான
இந்த மாதிரி வாயில்லா ஜீவன்கள் சாப்பிடக்கூடிய மாங்கனி.
ஆமா. ஆ.
இப்போது நீங்க கேட்ட உடனே இந்த கனியை அறுத்து கொடுத்தா எங்க அண்ணன் வனாந்தரத்தை பசியால துடியா துடிச்சோம்.
ஆ. ஆ. ஆமா.
மாஞ்சோல்ல கனியை கேட்டா அறுத்து கொடுக்க சொல்லி எங்க அண்ணன் புண்ணியமா அறுத்து கொடுத்தாரு.
ஆ.
சாப்பிட்டு பசியாரி தீர்விட்டோம்.
ஆ.
ஆனால் மாஞ்சோலில் கனி இருக்கும், அங்க சென்று பசியாரில் வாயில்லா ஜீவன் பச்சையாதி வரும்.
ஆ. ஆ.
அப்படி வரும்போது மாஞ்சோல்ல கனி இருந்தால் சாப்பிட்டு பசியாரி மரக்கல்ல உட்காரும்.
ஆ. ஆமா.
கனி இல்லைன்னு வச்சுக்க அதிக பாவம்,
ஆ.
ஆமா, எடுத்து
அதிக பசி அதிகமா எடுத்து வாடி வதவி அமரும்.
ஆ.
ஆமா
அப்ப அது என்ன சொல்லும் தெரியுமா?
ஆமா,
நீங்க அண்ணன் புண்ணியமாம்பிங்க, அந்த பச்சை ஜாதி எந்த படுபாய் பயலோ நாம சாப்பிடக்கூடிய
ஆமா. ஆ.
அது பாவம்.
அறுத்து விட்டானே,
அந்த பாவம் நமக்கு தானே.
எந்த படுபாவி பயலோ இந்த கனியை அறுத்து விட்டானே.
நம்ம சாப்பிடக்கூடிய கனியை அறுத்து விட்டானே அப்படின்னு பாய்பட்டம் விடும்.
ஆ.
நீங்க ஆசைப்படுற கனியில என்ன தெரியுமா?
ஆ.
இப்ப பாவ புண்ணியம் கண்டு விட்ட, பாவ புண்ணியம் கண்டு விட்ட, இது தேவையாம்மா?
ஆ.
அறுத்து கொடுத்தா அண்ணன் புண்ணியமாம்பிங்க.
ஆமா, பாவம் புண்ணியம் ரெண்டு நம்மளுக்கு தானே வரும்.
அண்ணன்னால அண்ணன் தான். வனாந்தரத்துல வாழக்கூடியது பச்சை சாதிகள் இல்ல,
ஆமா.
ஆமா
ஆமாக்கா.
மனித சந்தாரம் இல்ல.
இல்ல.
மனித சந்தாரம் இல்லாத கானகத்துல மாமரம் இருக்கு.
ஆமா.
ஆமா
ஆமா இருக்கு.
அண்ணா என்ன பாவ புண்ணியம் என்று
ஆ தங்குமார்களே,
இந்த வனாந்தரத்துல அந்த மாமரத்துல இருக்கக்கூடிய கனியானதை சாப்பிட வேண்டியது பலவிதமான பச்சை சாதிகள்.
ஆ
ஆ.
வனாந்தரத்துல வாழக்கூடியது பச்சை சாதிகள்.
ஆமா.
ஆமா ஆமா.
இந்த மாங்கனியை சாப்பிட வேண்டியது பச்சை சாதிகள்.
ஆமா.
நம்ம மனித சந்தாரம் இல்லாத கானகத்துல வந்துட்டோம்.
ஆ.
இந்த கனியானதை நாங்க பார்த்து விட்டு இந்த கனியானதை அறுத்து கொடுங்க நான் உடனே,
ஆ
இந்த கனியானதை அறுத்து கொடுங்க அண்ணா உடனே இந்த கனியானதை பார்த்து விட்டு பச்சை சாதிகள் சாப்பிட வேண்டிய கனியை உங்களுக்கு அறுத்து கொடுத்து விட்டா
ஆ. ஆ.
ஆ
ஆ.
நீங்க பசி தின்று புண்ணியமாம்பீங்க.
ஆமா,
ஆ.
அந்த கனியானதை காணாமல் மனம் வாடி வதவி உட்கார்ந்து வந்து படுபாய் போல அறுத்து விட்டான் என்று எனக்கு பாவி பட்டம் கொடுக்கும்
வாய்ப்பட்டோம். ஆமா ஆமா.
ஆ.
அப்படிங்கிறீங்க. நீங்க அறுத்தா தானே பாவ புண்ணியம் உங்களை சாடணும். உங்க கையில் இருப்பது என்ன?
மணிமந்திரவா?
அந்த பாம்புதான் மணிமந்திரா. கையில் இருக்கிற மணிமந்திரம் இருந்தால் பாவம் இருந்தாலும் புண்ணியம் இருந்தாலும் கத்திக்கே சித்தி ஆகிவிடும் உங்களுக்கு.
அப்படியாம்மா?
இந்தா
இந்த
அட்ரா செக்க
சக்கா
மந்திரி கரவன்ட்ட பொறுப்புங்க.
மந்திரியார
மந்திரியாரே.
சும்மா கரவன் செத்து கரவன் காட்டான் கழிச்சு விட்டா.
இதோ கத்திய போட்டிருக்கேன், அருக்கு சொல்லு போ.
ஆ ஓ அது சரி.
இப்பதான் பார்த்தா
எம்மா தேவகி ரோகிணி இங்க ராக்கு முத்து ராக்கு ராக்கு முத்து ராக்கு உங்க பாவடைய தூக்கு.
ஆ ஆ என்னது?
எம்மா மணிமந்திர வேலை இருக்குது, நீங்க துணியை தூக்குங்க.
ஆ ஆ என்னது?
மணிமந்திரவாளு கத்தி மாங்கனியா இருக்கிறது.
ஆமா
அதுக்கே சீரை துணி தூக்க சொல்ற?
அதான் சீலை தூக்குங்கிறது. முந்தானியா தூக்கி பிடிங்க
மாமரம் வேணா பிடிக்கணும்.
அப்படி சொல்லு, முந்தானி எப்படின்னு சொல்லு.
ஆமாம்மா. காட்டான என் கையில எடுத்து கொடுத்துட்டு கரவன் நீ எங்க போனீங்க வேட்டையாட?
இதெல்லாம் மூலகட்ட மனுஷனா இருக்க.
மந்திரியார.
ஓ
இந்த கத்தி கிடாயத்தை கீழே போட்டு அவன் வேட்டையாடும்.
காட்டுக்கு எதுக்கு வந்தங்க கேக்குறீங்களா?
ஆமா, கீழே போட்டு அது எப்படி வேட்டையாடுறது, எப்படி
இந்த கத்தி
ஆ
கனியா இருக்கும்?
கிடாயத்தை எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க?
காட்டுக்கு எதுக்கு வந்தேன்னு கேக்குறீங்களா?
ஆமா.
மக்களை ஏற்பட்ட கஷ்டத்தை தீர்க்க வேண்டும் அப்படின்னு கத்திக்கடன் தாங்கி கொடுத்து மிருகசாலை சமாதானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு என்ன இப்ப?
கத்தி கிடாயத்தை எடுத்துக்கொண்டு அதான் வில்லு, அன்பு,
ஆ ஆமா ஆ
ஆ
அம்ராய் தோனி
ஆ
ஆமா.
எல்லாம் எடுத்துட்டு வர்றீங்க.
ஆமா
ஆ
காட்டில் உள்ள மிருகத்தை வச்சு, அதாவது பதம் செய்வதற்கு.
ஆ
ஆமா.
அதை போல
ஆ
ஆ
அதாவது நீங்க கத்தி கிடாயத்தை கீழே போட்டு வேட்டையாடுறது தானே.
அது எங்களை வேட்டையாடு இருக்கும்.
இப்ப கத்தியானதை மாங்கனி அருன்னு சொன்னோம்னா கத்தி கீழே போட்ட உடனே
தேவகி ரோகிணி உங்களுக்கு மாங்கடி வரணும் அவ்வளவுதானே?
ஆ ஆமா ஆமா.
அதை போல கத்தி கிடாயத்தை தாங்கி மாங்கனி அறுத்தாதான் அறுக்க முடியும்.
ஆ
அப்படியா இருந்தாலும் கத்தி முனைதான் அறுக்கிறது, கரங்கள் தாங்கி தான் பிடிக்கிறது.
ஆ
அப்படியா இருந்தாலும் பாவம் இருந்தாலும் புண்ணியம் இருந்தாலும் கத்திக்கே சித்தியாக உங்களுக்கு ஒண்ணு வரான்னு சொல்லுங்க.
Okay boss. Maharaja தங்கமா இதெல்லாம் சொல்றாங்க.
அமைச்சரே என்ன சொல்றாங்க?
மக்கள் இல்லையே மன்னன் இல்லை, மன்னன் இல்லையே மக்கள் இல்லை, மக்களுக்கு மக்களை காப்பாற்ற வேணும்னு சொல்றேன் இங்கிருந்து போனாரு அண்ணன்.
அது சரி. ஆமா.
அது மாதிரி இவரா இருக்க வேணாம், இப்பயாவது சொல்றது அவரா இருக்க வேணாம்.
அது சரி.
அவர் கையில் இருக்க மணிமந்திரால அப்படி காட்டின பொத்துனி வந்து விடும். அப்ப பாவ புண்ணியம் இல்ல அந்த மணிமந்திரம் சித்தி ஆயிடும் அப்படின்ட்டாங்க.
நீ கையில வச்சுட்டு அறுக்க சொல்றாங்க.
ஆமா.
எம்மா கடையர்த்தா மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றுவதற்கு வனாந்திரம் வந்து கணக்கில் அகப்படாத மிருகஜாதிகளை கொன்னு பாவத்தை மூட்டை கட்டுறீங்க. இன்னும் உங்க வார்த்தையை கேட்டு இந்த மாங்கனி அறுத்து நான் இன்னும் பாவத்தை மூட்டை கட்ட தயாரா இல்ல. என்னை வனாந்தரம் நான் வந்து தேடின பாவம் போதும். இன்னும் இன்னும் இனிய பாவம் தேடலாமா?
இனி இந்த வனாந்தரத்துல தேடின பாவம் வரலையும் போதும். இனியும் தேடுறதுக்கு நான் தயாரில்ல. மாங்கனி வேணும்னா மரியாதையா ராத்துல ஏறுங்க. நம்ம சிங்கார தோப்புல வேண்டிய மாங்கனி இருக்கு, ரக ரகமான கனி இருக்கு. ஏண்டா சிங்கார அதாவது மந்திரியை விட்டு லோடு கணக்கில் அறுத்துட்டு
அதெல்லாம் எங்க இருக்கு?
சிங்கார தோப்புல
தரேன்.
வடமோர் ஆர்பட்டினத்துல அருகாமையில சிங்கார தோப்பு இருக்கிறது.
சபகி ரோகணி, இப்ப நான் சொல்ற மாதிரி செய்யுங்க.
ஆமா
இவர் இப்ப லேஸ்பட்டவர் இல்ல. இவர் 1000 சிமாமல் படிச்ச கம்சமகாராஜன், சர்வசாதாரணமான மனுஷன் இல்ல.
ஆமா.
இவர் அசங்க மாட்டார். நான் சொல்ற மாதிரி ஒரு யோசனை.
ஆ
அண்ணா, நீங்க மாங்கனில நீங்க அறுத்து கொடுக்க வேணாம். உங்க கையில வந்து மணிமந்திர வேலை எங்களை ஒரே விஷயம் விசிறுங்க.
ஐயோ ஐயோ, இதுல அப்படியே கொண்டு விடுவாராச்சு அவர் சொன்னா.
ஏன் கொண்டு விட்டு அந்த ஊர்ல பணத்துக்கா பஞ்சம்? அந்த கல்லுக்கட்டுக்காரன் நிலத்தை வித்துட்டு அவன் ஒன்றும் கோடி கோடியா கொண்டு வட்டி விட்டு வச்சிருக்கானு அந்த ஊர்ல.
ஆ ஆ
எப்படியே எல்லாம் பணம் காசு வச்சிருக்காங்க. அப்படி கை நீட்டா போய் கத்த கத்தே விழும். ஏம்மா நெசவனம் சாக சொல்றேன், இப்படி கீழே குனிங்க, அவர் மணிமந்திர ஓங்குவார்.
ஆ ஆ
நான் பக்கத்துல அவர் கப்புன்னு பிடிச்சிங்க.
அப்படியா?
ஆமா, உடனே போலாம்ல.
சரி சரி சரி, நான் சொல்றேன் உன்னை நம்பி.
ம்,
அப்ப தண்ணி இல்லாத கிணத்துல குதிக்கலாம்ல?
அலை எழும்பும்.
என் தன்னை தானே அவளும் மகுமை.
ஆமா, நீ என்ன நம்பினா உன்ன நம்பணும் கடைசி வரை.
அண்ணா, ஆனா இம்மடத்தில் கரையா இருந்தா,
போயிட்டு வாங்க. நடி நடி அப்படி நடி.
இம்மடத்தில் கரையா இருந்தா என்ன சொல்வார் வருவார்?
இவனுக்கு
சொல்வார் வருவார்? என்ன சொல்வார் வருவார்? அண்ணா, இந்த வனம் யாருது?
வனாந்திர காடு செடி கொடி அத்தனையும் ஆட்சிக்கு உள்பட்டது.
இந்த வனம், வனாந்திரம், நாடு, ராஜ்யம், சீமை, பூமி, பண்டு, பண்டாரம், ரொக்க ரோசனம் எல்லாம் உங்க அரசுக்கு உள்பட்டது.
ஆமா
ஆமா.
இந்த வடமூர் ஆர்வனத்துல தனக்குங்கிற நெகிர் இல்லை.
இல்ல.
யாராவது இந்த